பாலியல் கைதி gnanasekaran கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டியது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஞான
இப்படி gnanasekaran ஐ பற்றி அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா தமிழக மீடியாக்கள் எப்படி தெரியுமா விவாதத்தை நடத்துறாங்க?
இருநூறு தொகுதிகள் இலக்கு, திமுக வெர்சஸ் அதிமுக நெருக்கடி யாருக்கு என்கிற தலைப்பில் விவாதிக்க இருக்கிறோம்.
முதல்வர் மிக பொறுமையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.
ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். அப்படி பொறுமையை இழந்துட்டாருன்னா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவாரு? வேற என்ன பண்ணுவாரு? மீண்டும் வெள்ளக்கொடை தான்.
போதும், ஆயுதம் யூஸ் பண்ணுங்க. ஆயுதம் யூஸ் பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுக நிர்வாகி பாலியல் குற்றவாளி gnanasekaran ஐ பற்றி தினம் தினம் அடுக்கடுக்கான அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், ஒரு திமுக காரனா வாழ்றதுக்கு அனைத்து தகுதியுமே gnanasekaran உக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். நைட்டு ஃபுல்லா கொள்ளையடிச்சிருக்காப்புல, கொள்ளையடிச்ச பணத்தை காலையில கட்சிக்கு செலவு பண்ணியிருக்காப்புல, மத்தியானம் பிரியாணி கடை ஓனரா இருந்திருக்காப்புல, சாயந்தரம் பாலியல் குற்றவாளியா இருந்திருக்காப்புல, நைட்டு மனைவி இணைவி துணைவி அப்படின்னு எந்த குறையும் இல்லாம, அதாவது திமுக காரனா இருக்கிறதுக்கு எந்த குறையும் இல்லாம ரொம்ப சொகுசா வாழ்ந்திருக்காப்புல. ஆனா நிறைய பேர் நம்ம அப்படி சொன்னோம்னா நிறைய பேர் சொன்னது இல்லைங்க, ஒரே ஒரு குறை மட்டும் இருக்குங்க, ஒரே ஒரு குறை மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குறையும் இன்னைக்கு நிறைவேற மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்துருக்கு. என்ன குறைய சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, திமுக காரனாலே நில அபகரிப்பு வழக்குல சம்பந்தப்பட்டவனா இருப்பானே, gnanasekaran உம் அப்படி இருக்க வாய்ப்புண்டு, அதனால அவனை தீர விசாரிக்கணும் அப்படின்னு தமிழக மக்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தா அப்படியே திமுக காரனுக்குடைய பத்து பொருத்தமும் அவனுக்கு பொருந்தி இருக்கு. என்ன பண்ணியிருக்கான், பெருமாள் கோவில் சொத்தா ஆட்டைய போட்டு அங்க மூணு மாடி வீடை வந்து கட்டியிருக்கான். இந்து அறநிலையத்துறையோட லட்சணத்தை பாருங்க. இப்ப எல்லாருக்கும் என்ன சந்தேகம் எழுந்திருக்குன்னா, இந்த gnanasekaran அப்படிங்கிறவன் யாரு? பெரிய பிசினஸ் மேனா, பெரிய கோடீஸ்வரனா கிடையாது. அவன் சாதாரண ஒரு தள்ளுவண்டியில வச்சு பிரியாணி வித்துட்டு இருந்திருக்கான். ஆனா அப்படிப்பட்ட சாதாரண பிரியாணி விற்கிறவனோட வாழ்க்கைய பாருங்க. மூணு மாடி அடுக்கு மாடி வீடு, அடுக்கு மாடி வீடு, ஒரு பெரிய மூன்றரை ஏக்கர்ல பெரிய பண்ணை பங்களா ஒண்ணு கட்டியிருக்கான். ஒரு கார் வச்சிருக்கான். அந்த கார்லாம் திமுக கொடியை வச்சுட்டு ஆட்டிகிட்டே போய் திருடி இருக்கான். அப்புறம் வந்து ஒரு டாடா ஏஸ் வச்சிருக்கான். இவ்வளவு சொகுசு வசதியோட இந்த ஒரு பிரியாணி கடையை மட்டும் வச்சு இவனால இவ்வளவு சொகுசா எப்படி வந்து வாழ்ந்திருக்க முடியும்? அது இவனோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கிட்டு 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 கிட்டுன்னு உயர்ந்திருக்கு. எது எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறத கேட்கறாங்க. சரி, கொள்ளையடிச்சதுனால வச்சுக்கிட்டா கூட இவன் கொள்ளையடிச்சது என்ன? ஜெகத் ரட்சகன் போன்ற பெரிய பெரிய முதலாளிகள் வீட்டில் கொள்ளையடிச்சான், இல்ல அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோட வீட்டில் கொள்ளையடிச்சானா, சேகர் பாபு அவர்களோட வீட்டில் கொள்ளையடிச்சானா? இவ்வளவு கோடி ரூபா வந்து அவனுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு அவன் கொள்ளையடிக்கிறதோ தினம் தினம் கூலி வேலைக்கு போறவங்க வீட்டில், மிடில் கிளாஸ் ஃபேமிலி வீட்டில் தான் கொள்ளையடிச்சிருக்கான் அடிச்சிருக்கான் இந்த திருட்டு பையன். ஆனா இவ்வளவு பெரிய சொத்து இவனுக்கு எப்படி அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு எழுந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம சார் மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் போய் பிரியாணி சாப்பிட்ற ஒரு புகைப்படம்லாம் வெளியாச்சுல்ல. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அவன் நிலத்தை அபகரிச்சு கோயில் நிலத்தை வந்து ஆட்டை போட்டு கட்டினான் பாருங்க, அந்த வீட்டில் உட்கார்ந்துதான் அமைச்சர் பிரியாணி சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி அன்னைக்கு தமிழக மக்கள் கேட்டுட்டு வர்றாங்க. ஏன்னா இவன் மேல இந்த gnanasekaran யோக்கியம் கிடையாது. இருபது வழக்குகள் இருக்கு, போலீஸ் எந்நேரமும் கண்காணிக்கக்கூடிய ஒரு குற்றவாளி. இந்த குற்றவாளி ஒரு அமைச்சரோட சுத்துறாப்புலனா காவல்துறை எச்சரிச்சு இருப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கீழே இயங்கிட்டு இருக்க காவல்துறை, அவரே சொல்றாரு தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட காவல்துறை எச்சரிச்சிருப்பாங்களா மாட்டாங்களா? அப்படி அமைச்சரோட அந்த பொறுக்கி பைய இருக்கிறத காவல்துறை எச்சரிக்கலைன்னா முதலமைச்சர் கீழே இருக்கிற காவல்துறை மீது தவறு. அப்படி எச்சரிச்சோம் மா சுப்பிரமணியன் அவர்கள் அவனோட இணக்கம் காட்டினார்னா மா சுப்பிரமணியன் சாரோட தவறு தானா அப்படிங்கிறது தான் இன்னும் பிரதானமான கேள்வியா மாறி இருக்கு. ஏன்னா மா சுப்பிரமணியன் அவர்கள் இந்த விவகாரம் வெளிவந்ததிலிருந்து, இந்த புகைப்படங்கள் வெளிவந்ததிலிருந்து இதுவரைக்கும் பத்திரிகையாளரை சந்திக்கவே இல்லை, சந்திச்சு இந்த விவகாரத்தை பத்தி விளக்கவே கிடையாது. அதுவும் இன்னொரு வீடியோ கூட செம வைரலா போயிட்டு இருக்குங்க. இந்த gnanasekaran அப்படிங்கிற பொறுக்கி என்ன பண்ணிருக்கேன்னா, திமுக காரவங்களுக்கு ஆதரவா வந்து பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்க போயிருக்கான்.
நீ கிளம்பு, ஆணியே புடுங்க வேணாம் கிளம்பு.
நெக்ஸ்ட்.
நாங்க பாத்துக்கிறோம், ஆட்சியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
நெக்ஸ்ட்.
அப்ப எப்படி எப்படி ஒரு பற்றுள்ள திமுக காரனா வாழ்ந்திருக்கான் பாருங்க. ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம திமுக காரன் கிடையாது, திமுக காரன் கிடையாதுன்னு பச்சையா பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மீடியா, அங்க இருக்க மீடியா இருக்காங்க பாருங்க, உண்மையிலே அவங்க வந்து மீடியா நடத்துறாங்களா இல்ல வந்து ரெட் லைட் ஏரியாவை நடத்துறாங்களான்னு தெரியலங்க. அவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்க. நேற்று ஒரு செய்தியை பார்த்தேன். என்ன செய்தின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக நிர்வாகி இன்ஸ்பெக்டர் கைது, சென்னை அண்ணா நகரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம். அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜி, அதிமுக நூற்றி மூன்றாவது வட்ட செயலாளர் சுதாகர் ஆகியோர் கைது அப்படின்னு வதந்தி டிவி செய்தியை போட்டிருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நியூஸ் எயிட்டீன் அவன் என்ன போட்டிருக்கான்னா, அண்ணா நகர் சிறுமி விவகாரத்தில் காவல் ஆய்வாளர் ராஜி, அதிமுக வட்ட செயலாளர் சுதாகர் கைது அப்படின்னு.
கட்சியை மென்ஷன் பண்ணி செய்தியை போட்டிருக்காங்க. உண்மையிலே வரவேற்கலாம், வரவேற்கலாம், சூப்பரா கட்சியோட பேரே போட்டீங்கப்பா, உண்மையை சொல்லிட்டீங்கப்பா அப்படின்னு நம்ம வரவேற்கலாம். ஆனா இப்படி போட்ட இந்த மீடியாக்கள் எவனாவது ஒருத்தவன் இந்த gnanasekaran அப்படிங்கிற பொறுக்கி பைய அமைச்சரோட ஒன்னா சுத்தி இருக்கான், திமுகவுக்காக ஓட்டு கேட்டிருக்கான், அமைச்சரோட ஒன்னா பிரியாணி சாப்பிட்டு இருக்கான் அப்படிங்கிறத எவனாவது ஒருத்தன் பேசுறீங்களா? எவனாவது ஒருத்தன் பேசுறீங்களா? எவனுமே பேச கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் நடந்துட்டு இருக்கையில தமிழகத்தில் இருக்கிற, அதாவது ஜனநாயகத்தோட நான்காவது தூண், மக்களுக்காக பேச வேண்டிய நான்காவது தூண் எப்படி தெரியுமா விவாதம் நடத்தினாங்க? நான்காவது தூண் எப்படி தெரியுமா விவாதம் நடத்தினாங்க? நியூஸ் எயிட்டீன்ல விவாதம் பண்றாங்க, திமுகவுக்கு இருநூறு தொகுதிகள் கிடைக்குமா?
இருநூறு தொகுதிகள் இலக்கு, திமுக வெர்சஸ் அதிமுக நெருக்கடி யாருக்கு என்கிற தலைப்பில் விவாதிக்க இருக்கின்றோம்.
வதந்தி டிவியில விவாதம் பண்றாங்க, திமுகவுக்கு இருநூறு தொகுதிகள் கிடைக்குமா?
கழகங்களின் இருநூறு இலக்கு லட்சியம் யாருக்கு, நிச்சயம் யாருக்கு என்ற தலைப்பில் விவாதிக்க இருக்கின்றோம்.
அடுத்து பாத்தீங்கன்னா புதிய தரதலையும் விவாதம் பண்றான், இருநூறு தொகுதி அப்படிங்கிற இலக்க திமுக பிடிக்குமா அப்படின்னு. கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? கொஞ்சம் கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட சொர்ணையே இல்லையா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழக மக்களோட பிரதானமான கேள்வியா இருக்கு. இப்படி எல்லாருமே ஊர் ஃபுல்லா என்ன கேட்கறாங்கன்னா, யார் அந்த சார், எவன்டா அந்த சார் அப்படின்னு தமிழக அரசை நோக்கி கேள்வியை கேட்க தொடங்கினோடனே திமுக திடீர்னு ஒரு நாடகத்தை போட தொடங்கிட்டாங்க. ஐயையோ, ஆளுநர் வந்து தமிழ் தாய் வாழ்த்தை அவமானப்படுத்திட்டாங்க, ஆளுநர் வந்து தமிழ் தாயை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நீலிக்கண்ணீர் பொய்யான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நேற்று பண்ணாங்க. ஆனா ஊர்ல வந்து யாருக்குமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த வந்து தடை, திமுக காரவங்களுக்கு மட்டும் அனுமதி. இதெல்லாம் என்னையா சொல்றது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த திமுக பண்ணாங்கல்ல ஆர்ப்பாட்டம், அதுக்கு பிரதானமான நோக்கம் என்ன சொல்றாங்க, தமிழ்தாய் வாழ்த்தை வந்து ஆளுநர் வந்து அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே உலகத்திலேயே நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்தை யாரையா அப்படி அவமானப்படுத்துறது பாத்தீங்கன்னா அதுல முதல் ஆளா இருக்கிறவர் யாரு? ஈவே ராமசாமி. அந்த ஈவே ராமசாமி என்ன சொன்னாப்ல, நீ வாழ்த்துவதால் உன் தாய்க்கு ஒரு கொம்பு முளைத்து விடுமா, கடவுள் வாழ்த்து வேண்டாம் என்றால் உடனே தமிழ் தாய் வாழ்த்து என்று ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா? அதாவது தமிழ் தாய் வாழ்த்து பாடுறதையே முட்டாள்தனம் அப்படின்னு விமர்சனம் பண்ண ஈவே ராமசாமி உங்களுடைய சித்தாந்த குருவா இருக்கையில நீங்க எல்லாம் பேசலாமா? தமிழ் தாய் வாழ்த்தை பத்தி நீங்க பேசலாமா? அந்த அருகதை திமுகவுக்கு இருக்கா? கிடையவே கிடையாது. அது மட்டும் கிடையாதுங்க, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தனக்குன்னு ஒரு தமிழ் வாத்தியார போட்டு தமிழ் மொழியை கத்துக்கிட்டு வர்றாரு. தமிழ் தாய் வாழ்த்தை பார்க்காம துண்டுச்சீட்டு இல்லாம அவரால் பாட முடியும். அவர் வந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் பாடுறப்ப தெரியும் வாய் உச்சரிச்சு பாடுவார். நீங்க எல்லாம் கவனிச்சீங்களான்னு தெரியல, செஸ் துவக்க விழாவில் தேசிய கீதம் ஒலிச்சிட்டு இருக்கு. பிரைம் மினிஸ்டர் உட்பட எல்லாருமே தேசிய கீதத்தை உணர்வோட பாடிட்டு இருக்கையில நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதம் பாடாம அப்படியே இங்கிட்டு இங்கிட்டும் அப்படியே அசையாம அப்படியே நிக்கிறத காண முடிஞ்சுது.
அவருக்கு தேசிய கீதம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள போல. ஆனா ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதம் உச்சரித்து பாடல. ஆனா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்த தமிழ்தாய் வாழ்த்த அவர் இப்ப தமிழகத்துக்கு வந்தவரா இருந்தாலும் சரி அதை வந்து ரொம்ப தெளிவா பாடுறாரு. வள்ளலாருக்கு ஆளுநர் மாளிகையில சிலை வச்சிருக்காரு. ஆளுநர் வளாகத்துக்குள்ள நம்முடைய தமிழ் கலாச்சாரம் சார்ந்த விழாக்களை தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் முன்னெடுத்துட்டு வராரு. அப்படிப்பட்டவரை போய் இவர் தமிழ் தாயை அவமானப்படுத்திட்டாரு, தமிழை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம திமுக காரங்க பேசிட்டு வராங்க. ஆனா தமிழை அவமானப்படுத்துறது யாரு? இவங்க தான். துண்டுச்சீட்டுல எழுதியிருக்க தமிழை கூட சரியா படிக்க தெரியாம நம்மளுடைய தாய் தமிழை வந்து அவமானப்படுத்துறது யாரு? இதே திமுக காரங்க தான். அதுவும் பாத்தீங்கன்னா நேற்று ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுல கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்கன்னா வீராவேசமா பேசுறாங்க. ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப பொறுமையா இருக்காரு, அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமை தாண்டினா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு ஆக்ரோஷமா பேசுனாங்க. அதுக்கு நிறைய பேர் ரிப்ளை கொடுக்குறாங்க. என்ன பண்ணிட போறாரு, ரொம்ப அவருக்கு வந்து பொறுமை இழந்துட்டா என்ன பண்ண போறாரு, வேற ஒன்றும் பண்ண மாட்டாரு, வெள்ளக்கொடையோட போய் வரவேற்பாரு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் வெள்ளக்கொடையோட போய் வரவேற்றாங்கல்ல, அந்த புகைப்படத்தை போடுறாங்க. அடுத்து நிறைய பேர் கேள்விகளை கேட்டிருக்காங்க. என்ன கேள்வியை கேட்டிருக்காங்கன்னா, இந்த அம்மா ஏதோ ஒரு முடிவோட தான் பேசுது, ஸ்டாலினை தூண்டி விட்டு நல்லா வாங்கி கட்ட வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம முதலமைச்சர் வேட்பாளர் ஆகலாம் அப்படின்னு நினைக்குது போல அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன போட்டிருக்காருன்னா, கனிமொழி அவர்களே, மக்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, எப்போது சாராய கடைகளை மூடப் போகிறீர்கள், எப்போது அந்த சாரை கைது செய்வீர்கள், எப்போது வேங்கை வயல் குடிநீரில் மலத்தை கலந்தவனை கைது செய்ய போகிறீர்கள், எப்போது இந்து கோயிலை விட்டு வெளியேற போகிறீர்கள் அப்படின்னு சாமானியர்களோட கேள்வியா இருக்கு. நீங்க வந்து பொறுமையை இழந்தா அப்படி இப்படின்னு சொல்றீங்கல்ல, மக்கள் பொறுமையை இழந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் பதிவு பதிவு போட்டிருக்காரு, பாவம் பாலாஜி பேன்லேயே யூரின் கர்ஜித்த டி ஆர் பாலு அப்படின்னு போட்டிருக்காரு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டார். நான் வந்து அடிச்சிருவேன் தகர்த்துருவேன் அப்படின்னு பயங்கரமா ஒரு பில்டப் பண்ணி வீடியோ போட்டாரு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி இவங்களுடைய அந்த வெத்து வெட்டு ஆர்ப்பாட்டத்தை மக்கள் மதிக்கவே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பிரபல கேபிள் தயா இருக்காப்புல, உண்மையிலேயே தமிழகத்தில் எம்பியா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்கள, திமுகவில் இருக்க யாருக்குமே தகுதி கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தயாவுக்கு சுத்தமாக தகுதி கிடையாது. ஆர்ப்பாட்டத்தில் நேற்று ஆளுநரை கிண்டல் பண்ற மாதிரி அப்படியே அப்படியே பிச்சை எடுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்போட பேசுறாப்ல.
அங்கங்க போய் ஐயா வேலை கொடுங்கய்யா, எங்களுக்கு ஏதாவது டவுன் பண்ணி கொடுங்கய்யா. நானும்.
வெக்கமே இல்லையா? இந்த கேபிள் தயாவை எல்லாம் மத்திய அரசு உடனடியாக, ஏன்னா ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, உடனடியாக தட்டி தூக்கி திகார் ஜெயிலுக்கு அனுப்பணும். அப்பதான் இவனுங்கெல்லாம் திருந்துவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மேலும் ஒரு மரண இடி விழுந்திருக்கு. அதாவது பல்கலைக்கழகங்கள்ல நான்காவது உறுப்பினரை ஆளுநர் நியமிக்க கூடாது அப்படின்னு திமுக வாய்க்கிலேயே பேசிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. எப்பா, நான்காவது உறுப்பினர் இல்ல, எந்த உறுப்பினரையும் மாநில அரசு நியமிக்க முடியாது, ஒட்டுமொத்த உறுப்பினர்களையும் ஆளுநர் தான் நியமிப்பார் அப்படிங்கிற புது உத்தரவை மத்திய அரசு பிறப்பிச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன குழுவை வேந்தரான ஆளுநரே முடிவு செய்வார், யூஜிசி வெளியிட்ட புதிய விதிகள் வரைவு அறிக்கையில் தகவல். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்களில் பல்கலைக்கழகம் கல்லூரிகளில் வழங்கப்படும் பட்டம் செல்லாது அப்படின்னு அதிரடியா காட்டியிருக்காங்க. ஏன்னா இதை திமுக காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து தனி பெரும்பான்மை கிடைக்கல, அதனால மோடி அவர்கள் முன்ன மாதிரிலாம் செயல்பட முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா முன்ன விட அக்ரஸிவா இவனுங்களை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டு இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல பிரதானமான பிரச்சனையா மாறி நிற்கிறது டங்ஸ்டன் விவகாரம். இந்த விவகாரத்துல இந்த உண்டியல் எம்பி சு வெங்கடேசன் இருக்காப்புல, அப்படியே இந்த திமுக எந்தவித தவறையும் பண்ணல, எல்லாமே மத்திய அரசு தான் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி அப்பட்டமா ஒரு பொய்யை அவுத்து விட்டுட்டு இருக்காப்புல. உண்டியல்களை கண்ணா பின்னான்னு திமுக காரங்க திட்டுறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு விசுவாசத்தை பாருங்களேன், எப்படியெல்லாம் பொழுவி இருக்காங்கன்னு. ஆனா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு, திமுக எப்படி மதுரை மக்களுக்கு அநீதி இழைச்சிருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் பேசிய வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
டங்ஸ்டன் மைனிங், இந்த டங்ஸ்டன் மைனிங் நீங்க பாருங்க. இந்த அரிட்டாப்பட்டி பிளாக், நாயக்கர்பட்டி அரிட்டாப்பட்டி பிளாக்ல மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு எழுதுறாங்க. செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் பிளாக் ஆக்ஷன் பண்ணணும். தமிழக அரசு இதுவரைக்கும் சொல்றாங்க நாங்க சொல்லவே இல்லை. எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது பிப்ரவரி மாசம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழக அரசு டங்ஸ்டன் மைனிங் பிளாக்கை பத்தி டீடைல்டு இன்புட் மத்திய அரசு கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்க? அதிகாரி பேர் கூட இருக்குங்க, நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த அதிகாரி மேல அவங்க எல்லாம் தாவுவாங்க தமிழக அரசு. அதன் பிறகு அந்த இன்புட் எல்லாம் வச்சு தான் மத்திய அரசு இரண்டாவது டிரான்ச்சே நாலாவது டிரான்ச்சேல இந்த மைனிங்கை கொண்டு வர்றாங்க. பிரிஃபர்ட் பிட்டர் நவம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்றாங்க. இதெல்லாம் ஆன பிறகு பத்து மாதம் கழித்து பிரச்சனையான பிறகு தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் இரண்டு மாத காலம் இருந்தும் கூட எங்கேயும் கூட அப்ஜெக்டே பண்ணலீங்க, எங்கேயும் கூட வேண்டாம் என்று சொல்லல. அதற்கும் ஆக்கப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஒரு தீர்வு கொடுக்கிறோம். நேற்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களும் நானும் சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பேசியிருக்கின்றோம். விரைவில் நல்ல முடிவு வர இருக்குதுங்க. அதனால் சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இன்னைக்கு திமுக இவ்வளவு எம்பிக்கள் பலத்தை வைத்தும் கூட அரசியலுக்காகத்தான் பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்களை பயன்படுத்தவில்லை என்பது எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா ஒரு புரிதலுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா, இன்னைக்கு ஏன்னா நிறைய நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்க்கறாங்க, அரசியல்வாதிகள் வேற வேற மாதிரி பேசுறாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய நாட்டில் மினரல்ஸ் பொறுத்த வரைக்கும் minor minerals, major minerals, critical minerals மூணு மினரல் இருக்கு. மத்திய அரசு உதாரணத்திற்கு இந்த நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் பிளாக் மினரல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கிரிட்டிக்கல் மினரல். அதுல அதுல விற்பனை செய்யக்கூடிய ஒரு ரூபாய் கூட மத்திய அரசுக்கு வராது, ஒரு ரூபாய் கூட. மத்திய அரசு ஒரு ஃபெசிலிட்டேட்டர். உங்க மாநிலத்தில் இதுக்கு முன்னாடி geological survey of India G S I அவங்க ஒரு ஒரு மாநிலமா போய் பார்த்து என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க, அதை மாநில அரசுக்கு தெரியப்படுத்துறாங்க, மத்திய அரசுக்கு தெரியப்படுத்துறாங்க. அதன் பிறகு மத்திய அரசு அதை ஆக்ஷனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா மாநில அரசு கேட்கறாங்க. அதுபோலதான் தமிழ தமிழக அரசை நம்முடைய மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி கேட்கிறாங்க. ஏன்னா அதற்கு முன்பே G S I geological survey of India Tamil Nadu அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே சொல்லிட்டாங்க இங்க டங்ஸ்டன் இருக்கு. ஏன்னா புரிதலுக்காக இது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை. தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் சொல்வது போல மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் கூட இதுல இருந்து பணம் வராதுங்கன்னா டங்ஸ்டன் விற்கிற காசு எல்லாமே அந்த மினரல் ரைட்ஸ் வந்து மாநில அரசுக்கு போகுது. அதனால தான் ஒரிசா பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு நிறைய பணம் மினரல் உங்களுக்கு வருது. மத்திய அரசு ஃபெசிலிட்டேட் மட்டும் தான் பண்றாங்க. ஃபெசிலிட்டேட் பண்ணுவதற்காக கேட்ட பொழுது மாநில அரசு அப்ஜெக்ட் பண்ணல. அதன் பிறகு டெண்டர் கண்டிஷன் மாநில அரசு அப்ஜெக்ட் பண்ணல. டெண்டர் போட்ட பிறகு அப்ஜெக்ட் பண்ணல. பத்து மாதம் கழித்து டெண்டர் ஓபன் பண்ணி ஆன்லைன் டெண்டர்ல ஹிந்துஸ்தான் ஜிங்க் என்கின்ற நிறுவனத்திற்கு கிடைத்த பிறகு அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு மாநில அரசு அப்ஜெக்ட் பண்றாங்க. எதற்காக இதை சொல்ல வர்றாங்கன்னா, மாநில அரசு எப்பொழுதே சொல்லி இருக்கலாம், செப்டம்பர் மாசமே அங்க சமணர் படுகை இருக்கு, அழகர் மலை இருக்கு, இரண்டாயிரம் ஆண்டு பழமையான மெகாலித்திக் பரியல் சைட் இருக்கு, எங்கேயும் சொல்லவில்லை. அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி மத்திய அரசு, நான் பேரை சொல்ல விரும்பலீங்கன்னா, அவர் சொல்லும் பொழுது கூட இவ்வளவு பெரிய ஏக்கர் பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர், பதினெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுதான் அவங்களோட இன்புட்.
அடுத்த ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேங்க. என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இழப்பு தமிழகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. மிக அதிகமான தமிழர்கள் மத்திய அமைச்சர்களாக இருந்தது மன்மோகன் சிங் ஆட்சியில்தான். அவரின் பத்து ஆண்டு கால ஆட்சியில் இருபத்தோரு தமிழர்கள் மத்திய அமைச்சராக இருந்தனர் அப்படின்னு தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு பில்டப்பை ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க மக்கள் சரியான பதிலடியை கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? ஐயா, பத்து வருடத்துல திமுக காரவங்க எல்லாம் அமைச்சரா இருந்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, அதிகாரத்தை ருசி பார்த்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா இந்த பத்து வருடத்துல நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், நம்முடைய இலங்கை தமிழ் சொந்தங்களை எத்தனை பேரை கொல்றதுக்கு இந்த கூட்டணி காரணமா இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மக்கள் இன்னைக்கு பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு சாதனையும் அந்த பத்து வருடத்துல சேர்த்துக்கோங்க. இந்த பத்து வருடத்துல தான் உலக நாடுகள் காரி துப்புற மாதிரி டூ ஜில இருந்து நிலக்கரியில இருந்து எல்லா ஊழலும் நடந்தது இந்த பத்தாண்டு ஆட்சியில தான் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க முதலமைச்சரே அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேட்டுட்டு வர்றாங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.